அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மீன ராசிக்கு சனி பயிற்சியை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் இப்போ ஜென்ம சனி ஆரம்பிக்க போகுது. அதனால் மிகவும் கஷ்டங்களும் தொல்லைகளும் அவங்களுக்கு தேடி வரும். வாழ்க்கையில் நீங்கள் நல்லது பண்ணி போன பிறவியில் நீங்கள் புண்ணியம் பெற்றிருந்தீங்கன்னா இந்த ஜென்ம சனியிலேருந்து நீங்கள் விடுபடலாம். இல்லை அதுக்கு நேர்மாறாக இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் நீங்கள் படாத துன்பத்தை ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் அமையும். இந்த 2.5 வருடத்தில் நீங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வுகளெல்லாம் நீங்கள் வந்து சந்திக்க நேரிடும். அதனால் கருத்தில் கொள்க, மிகவும் கவனம் தேவை. சனி பகவான் திருக்கணிதப்படி வருகிற 29/3/2025 முதல் 23/2/2028 வரை உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியும் தொடங்குது. கருத்தில் கொள்ளுங்க. ஏழரை சனி ஜென்ம சனி நடக்க இருப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் சற்று கவனத்தோடு தான் செயல்பட நேரணும். கருத்தில் கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மனைவி பிள்ளைகள் ஆரோக்கியத்திலும் சற்று முக்கியத்துவம் தர வேண்டும். தேவையற்ற அலைச்சல், உடல் சோர்வு இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்க நேரிடும். கருத்தில் கொள்ளுங்க. எதிலும் சுறுசுறுப்பு இல்லாத நிலை ஏற்படும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தேவையற்ற உடல் உபாதைகளே உங்களின் அன்றாட செயல்களை பாதிக்கும். நேரத்தையும், அதாவது நீங்கள் நேரத்துக்கு சாப்பிடுவதும் தகுந்த இடைவெளியில் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வதும் மிக சிறப்பு. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் தொழில் வியாபாரத்தில் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே நீங்கள் போட்ட முதலீடை எடுக்க முடியும். உங்களுக்கு பொருட்களுக்கு சந்தையில் நீங்கள் எதிர்பார்த்த விலை கிடைக்காது. கருத்தில் கொள்ளுங்க. சந்தையில் நீங்கள் எதிர்பார்த்த விலை கிடைக்காது. தற்போது கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்பை உதாசீனப்படுத்தாமல் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ஓரளவே லாபம் கிடைக்கும். அதே போல் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து செல்வது, மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதுன்னு நீங்கள் இருந்தால் தான் இந்த 2.5 வருஷத்தை காலப்பக்கம் தள்ள முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த ஆண்டுகோளான குரு பகவான் வருகிற 2/6/2026 முதல் 26/6/2027 முடிய உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் சிறப்பான அமைப்பு என்பதால் ஏழரை சனி நடைபெற்றாலும் குருவின் சாதகமான சஞ்சாரம் நிலையால் உங்களுக்கு சிறப்பான பண வரவுகள் கிடைத்து உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த ஏழரை சனி நடக்கும் தருணத்தில் ராகு கேது 18/5/2025 முதல் 5/12/2026 முடிய உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டிலும், கேது 5/12/2026 முதல் 24/6/2028 முடிய உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டிலும் ராகு சஞ்சாரம் செய்திருப்பதால் இது நல்ல அமைப்பு என்பதால் மிக சிறப்பான பலன் நீங்கள் பெற முடியும். நன்றி, வணக்கம்.